வணக்கம். குட்டி story, வலி இல்லாத வசூல். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார். அவர் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டாரு. தனக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கல, தன்னுடைய நாட்டுக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அரசாங்க கருவூலத்துல கையிருப்பு குறைச்சலா இருந்தது. மக்கள்கிட்ட வரி வசூலிச்சாகணும், வேற வழி இல்லை. ஆனாலும் அந்த ராஜா மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர். மக்கள் வரியையும் கட்டணும், அதே நேரத்துல அவங்க சிரமப்படவும் கூடாது. இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டாரு. அதன்படி அந்த நாட்டுல 3 பெரிய குளங்களை கட்டுனாரு. 3 பெரிய குளங்களை தோண்டுனாரு. அது நிறைய தண்ணீரை நிரப்புனாரு. அதுக்கப்புறம் எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு 3 விதமான மீன்களை கொண்டு வந்தாரு. அந்த 3 விதமான குளங்கள்லையும் அதை விட்டாரு. 3 விதமான மீன்களையும் அந்த 3 விதமான குளங்கள்லையும் 3 குளங்கள்லையும் விட்டாரு. ஒவ்வொரு குளத்துலையும் ஒவ்வொரு விதமான மீன்கள். அந்த மீன்களுக்கு அபூர்வமான சக்தி. அது எப்படின்னா, அந்த குளத்துல குளிக்க வர்றவங்களுக்கு அந்த மீன்கள் கடிக்கும்போது வலி ஏற்படுறதுக்கு பதிலா மகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான உணர்வை அவங்க அனுபவிச்சாங்க. அது எப்படின்னா, முதல் குளத்துல இருந்த மீன்களால கடிக்கப்படும் போது ஒரு விதமான இன்ப மயக்கத்துல தெளிச்சிருக்கிற மாதிரியான உணர்வு. இரண்டாவது குளத்துல இருந்த மீன்களால கடிக்கப்படும் போது மக்கள் கால்களே தரையில படாம ஆகாயத்துல மிதக்கிறது மாதிரியான ஒரு உணர்வை அனுபவிச்சாங்க. மூணாவது குளத்துல இருந்த மீன்களால கடிக்கப்பட்டவங்க நாம ஒரு கோடீஸ்வரங்களா மாறிட்டது மாதிரியான ஒரு உணர்வை அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி இருந்தா மக்கள் அந்த குளங்கள்ல வந்து குளிக்கிறதுக்கு ஆசைப்படாம இருப்பாங்களா? மக்கள் கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு குளத்தினுடைய கரையிலையும் வரிசையில நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாட்டு மன்னர் என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு குளத்தங்கரையிலையுமே ஒரு ராஜாங்க அதிகாரியை உட்கார வச்சாரு. டிக்கெட்டை அடிச்சு கொடுத்தாரு. குளிக்க வர்றவங்க கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டணமா வசூலிக்க ஆரம்பிச்சாரு. அவ்வளவுதான், அரசாங்க கருவூலம் நிரம்ப ஆரம்பிச்சிருச்சு. ராஜாங்கத்துக்கு தேவையான பணமும் கிடைச்சிருச்சு. இது ஒரு கதை அப்படின்னு வச்சுப்போம். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மக்களுக்கு சுமை தெரியாம வரி வசூல் பண்றது நல்லது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கும் உலகத்துல பல அரசாங்கங்கள் இதே மாதிரியான 3 குளங்களை வெட்டி வச்சிருக்கு. மக்களும் அதுல வந்து குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது எப்படிங்கிறீங்களா? அந்த முதல் குளம்தான் சினிமா தியேட்டர். இதுல குளிக்கிறவங்க தான் ஒரு விதமான இன்ப மயக்கத்திலேயே தெளிச்சிருக்கிற மாதிரியான உணர்வை அனுபவிக்கிறாங்க.
ரெண்டாவது குளம் தான் சாராயக்கடை. இந்த குளத்துல குளிக்கிறவங்க தான் கால்களே தரையிலேயே படாம ஆகாயத்திலே மிதக்கிறது மாதிரியான உணர்வை அனுபவிக்கிறாங்க. மூணாவது குளம் லாட்ரி டிக்கெட். இதுல குளிக்கிறவங்க அவங்க கோடீஸ்வரங்களா மாறிட்டது மாதிரியான ஒரு உணர்வை அனுபவிக்கிறாங்க. இன்னைக்கு பல நாடுகள் இந்த குளங்களை பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றாங்க. ஒரு பூவில் வண்டு வந்து உட்காருது. அதில் இருக்கிற தேனை வண்டு எடுக்குது. இந்த சமயத்தில் அந்த பூவுக்கு வலிக்கிறதில்ல. அந்த பூவோட மலர்ச்சியும் வளர்ச்சியும் குன்றி போகிறதும் இல்லை. ஒரு ராஜா மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணும்போது மக்களுக்கு சிரமமும் தெரியக்கூடாது. அதே நேரத்தில் அதனால் அவங்களுடைய வாழ்க்கையும் கெட்டு போயிடக்கூடாது. அது மாதிரி வரி வசூல் பண்ணணுமா. இது காளிதாசருடைய ரகுவம்சத்தில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து. ஒரு சின்ன குழந்தை தவறுதலா ஒரு 25 பைசா நாணயத்தை விழுங்கிருச்சு. காசு வயிற்றுக்குள்ள போயிருச்சு. அந்த குழந்தையோட தாய் உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுனாங்க. அப்போ அந்த பக்கமாக ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருந்தாரு. என்ன விவரம்னு கேட்டாரு. இவங்க சொன்னாங்க. உடனே அந்த குழந்தை இப்படி கொடுங்க அப்படின்னு வாங்கினாரு. ஒரு கையில் அந்த குழந்தையோட ரெண்டு காலையும் பிடிச்சு தலைகீழாக தூக்கி பிடிச்சாரு. இன்னொரு கையால் அந்த குழந்தையோட வயிற்றுல குறிப்பாக ஒரு இடத்துல தட்டுனாரு. உடனே அந்த காசு அந்த குழந்தையோட வாய் வழியே வெளியில வந்து விழுந்துருச்சு. காசை எடுத்துக்கிட்டு இந்தாங்க உங்க குழந்தை அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்க சார், நீங்க நிச்சயமா ஒரு டாக்டரா தான் இருக்கணும், என்னுடைய யூகம் சரிதானே அப்படின்னாங்க அந்த அம்மா. அதுக்கு அவரு, இல்லைங்க, நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், வருமான வரி அதிகாரி அப்படின்னாரு. இதுதாங்க எக்ஸாம்பிள். இப்படி தாங்க இருக்கணும். வரி வசூல் பண்ணுறவங்களும் மகிழ்ச்சி அடையணும். அதே மாதிரி வரி கொடுக்குறவங்களும் பயன் பெறணும், கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மயக்கத்திலே வச்சிருக்கக்கூடாது. விழிப்புணர்வோட மன மகிழ்ச்சியோட அவங்க கொடுக்கறதுலேயும் வளரணும், நாம் வாங்கிறதுலேயும் வளரணும். அப்படி இருந்ததுனா மட்டும்தான் நாடு செழிக்கும், மக்களும் செழிப்பார்கள். சிந்திப்போம். நன்றி.